பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை. மார்கழி மாதம் ஐந்தாம் நாளில் மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை ஐந்தாம் பாடல். மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பாலூறு தேன்வாய் படரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார். இந்த பாடலுக்கு விளக்கம்: நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே, திருமால் வராக அவதாரத்திலும் பிரம்மா அன்ன அவதாரத்திலும் உருவெடுத்துச் சென்றும் அவரது உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடைய மலை வடிவானவர் நம் அண்ணாமலையார். ஆனால் அவரை நாம் அறிவோம் என்று நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள மற்றவர்களாலும் எவராலும் இந்த உலகில் உள்ள தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவன் அவன். அத்தகைய பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவ சிவ என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறக்கத்தில் இருக்கிறாய். முதலில் கதவை திற தோழியே என்று எழுப்புகிறார்கள் திருவண்ணாமலை நகரப் பெண்கள். பனி படர்ந்த மார்கழியில் தொடர்ந்து படிப்போம் திருப்பாவை திருவெம்பாவை நூல்களை.